ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லாஸ்ட் வீக் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்க போகுது அதையும் நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் கவனிப்போம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூ அது இது தெரியும் என்னென்ன டேட்டாஸ் இருக்குது அப்படின்னு. ஈவன் ஒரு ஒரு பாயிண்ட்டுமே வந்து ஒவ்வொரு டேட்டாவோடைய மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ 5 ட்ரேடிங் டேஸ் வந்து நெகட்டிவில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு டேட்டாஸ் தான். $1 lakh வந்து பே பண்ண சொன்னாங்க H1B விசாக்கு, அது ஒரு நியூஸு. அதுக்கப்புறம் மிஸ்டர் ட்ரம்ப் வந்து அந்த பார்மா செக்டாருக்கு வந்து 100% டிராஃபிக் கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய டேட்டா பேஸ் வந்து எதையுமே ஏறவே விடலை மார்க்கெட்டை. ஸோ லாஸ்ட் வீக்கோட ஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25,394.5. அதே லோ பார்த்தீங்கன்னா 24,663.1. எவ்வளோ ரெண்டுத்துக்குமேயான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 731 பாயிண்ட் இருக்குது. அதில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா -2.84% நிஃப்டியில் வந்து இது ரொம்ப ரொம்ப அதிகம். 5 ட்ரேடிங் டேயில் இது நடந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பர் 27 வந்து நம்மளுடைய ஹையஸ்ட் நிஃப்டி 50 நடந்தது 26,277. அதே செப்டம்பர் 27 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ இறங்கியிருக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து 1500 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ 1 இயர் ஆஃப் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டோடைய டிபெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெகட்டிவில் தான் இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஈக்விட்டியாக இருக்கட்டும், F&Oவாக இருக்கட்டும், இல்லை வந்து க்ரூடு ஆயில் எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து டிபெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது டெக்னிக்கலாக லேர்ன் பண்ணணும், அதுக்கப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். So last week 5 trading days completely wash out. யார் யார் வந்து லாங் எடுத்தாங்களோ கம்ப்ளீட்லி வாஷ் அவுட். ஸோ இதுதான் லாஸ்ட் வீக்கோடைய data. So upcoming this week என்னென்னா அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து முக்கியமான சப்போர்ட் எங்கே இருக்குன்னா நீங்கள் பார்க்கலாம் நம்மளுடைய டேட்டாவை 24,350 டு 24,500. அதோடைய ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா அப்போ மேலே போணுச்சுன்னா எங்கே அப்படி போகும்னா 24,800 வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்பாட்டு. அதுக்கப்புறம் அதை தாண்டிச்சுன்னா 25,000, 25,000 தாண்டினாலும் ஒரு புல் அப்பியரன்ஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நடக்குமா சாத்தியமா அப்படின்னா பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மார்க்கெட்டு எப்படி போகுது அப்படின்னு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீக்கான டேட்டா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு சப்போர்ட் எங்கே இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,350 டு 24,500. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 24,800 டு 24,000 25,000-த்தில் நிற்கிது. ஸோ அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீக்கோட அப்கமிங் ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த காட்டுறோம் பாருங்கள். மண்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா இருக்குது இந்தியாது 4 மணிக்கு. திருப்பியும் 4 மணிக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த மாதம் வந்து எல்லாமே ஜிஎஸ்டி டேட்டா வந்து லாஸ்ட் மந்த்லேருந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் 15 வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ செப்டம்பர் 3, 4த்தில் ஒரு ஜிஎஸ்டி மீட்டிங் நடந்தது. அடுத்தது வந்து செப்டம்பர் 22லேருந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அதை. ஸோ அதெல்லாம் வந்து very very good news for Indian market. ஆனால் என்னது, அமெரிக்கன் பிரசிடெண்ட் வந்து ஒவ்வொரு நியூஸுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரைடே ஈவினிங் என்ன சொன்னாங்கன்னா, யார் யார் எக்ஸிஸ்ட் பண்ணவங்களையும் திருப்பியும் ரிட்டர்ன் வரத்துக்கு அமெரிக்காவுக்குள்ளே வரத்துக்கு 1 lakh US dollar pay பண்ணணுன்ட்டாங்க. So அதுக்கப்புறம் எவ்ரி விசா ரினிவல் 1 இயருக்குமே $1 lakh pay பண்ணணுன்ட்டாங்க. உடனே அப்படியே சாட்டர்டே அப்படியே மாற்றிட்டாங்க. சாட்டர்டே வந்து இல்லை எவ்ரி இயர் நீங்கள் பே பண்ண வேண்டாம், ஒன்லி ஒன் பேமெண்ட் பண்ணுங்கள் விசாக்கு அப்ளிகேஷன் போடுறப்ப அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி எக்ஸிஸ்டிங் வெளில போயிருக்கவங்களுக்கும் எந்த பேமெண்ட் வேணால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வரலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ முக்கியமான ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே வந்து ஒரு முக்கியமான ஈவெண்ட் இருக்குது. ஆர்பிஐயோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது காலையில் 10 மணிக்கு கம்மிங் அக்டோபர் 1 வெனஸ்டேயில். ஸோ இந்த ஆர்பிஐ ரேட் கட் டிசிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்கனாமிஸ்ட்லாம் என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்கன்னா சேம் 5.5% தான் இருக்கும், அதில் எதுவும் ரேட் கட் அவ்வளோ வித்தியாசம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து 10:30க்கு HSBC manufacturing PMI final இருக்குது. இந்த டேட்டாஸ்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் வீக்கில் ஹாலிடே பார்த்திங்கன்னா வெனஸ்டே வந்து சைனா மார்க்கெட் வந்து ஹாலிடே. அப்புறம் தேர்ஸ்டே வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து ஹாலிடேயில் வருது. ஸோ எக்ஸ்பிரி எப்படி இருக்குன்னா நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்பிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து நிஃப்டி எக்ஸ்பிரி இருக்குது. அப்புறம் வந்து செப்டம்பர் மந்தோட எக்ஸ்பிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப வாலட்டைலாக இருக்கும் இந்த மார்க்கெட். டுடே அண்ட் டுமாரோ இந்த வெரி பிக் வாலட்டைலாக இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இன்வெஸ்ட் பண்ணுறவங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தேர்ஸ்டே வந்து லீவ் இல்லை. ஸோ என்ன பண்ணுறாங்க, வெனஸ்டே வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வந்துடுது. ஸோ அந்த சென்செக்ஸ் எக்ஸ்பைரி என்றைக்குன்னா தேர்ஸ்டே ரெகுலராக இருந்தது வந்து இப்போ வெனஸ்டே வந்துடுது. So these are the things. இந்த குளோபல் டேட்டாஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபைனலாக பார்க்குறோம் நம்ம. இந்த குளோபல் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறது கிஃப்ட் நிஃப்டி பாசிட்டிவில் இருக்குது. அதாவது 24,809ல் ரன் ஆகுது. 24,809.5ல் இருக்குது. அதாவது 104 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட் வந்து -433ல் ஆஸ் ஆஃப் நவ்வில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே நம்ம இதில் பார்த்தோன்னா டவுஜோன்ஸை பார்த்தோன்னா 99 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவில் இருக்குது. S&P 500 வந்து 38 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவில் இருக்குது. நாஸ்டாக் வந்து 99.37ல் பாசிட்டிவில் இருக்குது. So according to the datas, global data வந்து நமக்கு வந்து நியர்பை ஒரு 25 டு ஒரு 40 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங்க்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 25 to 50 points ஒரு கேப் அப் ஓப்பனிங்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ருப்பியுமே நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு டெய்லி டெய்லி ஒரு நியூஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. டேட்டாஸ் எப்படி இருக்குது என்னன்னு தெரியாது. ஸோ thank you. நான் நம்புகிறேன் நீங்கள் வந்து இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுறீங்கன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. கண்டிப்பாக படிங்க. படித்தா தான், நிறையா படிக்கிறப்ப தான் நீங்கள் வந்து நிறையா சம்பாதிக்க முடியும்.